அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய தைப்பூசத்துடைய மிக முக்கியமான பதிவு. தைப்பூசம் அப்படின்னாலே பௌர்ணமி, நமக்கு முழு நிலவு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ராத்திரி நேரத்தில் நம்ம என்ன வேண்டி வாழ்க்கையில் கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக இறை அருளும் பிரபஞ்சத்துடைய அருளாலும் கண்டிப்பாக நடக்குங்க. இன்றைக்கி ராத்திரி நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம், ராத்திரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து சமர்ப்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது நடந்தே தீரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த, அதுவும் இந்த பிரபஞ்சத்துடைய ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். நம்முடைய வாழ்க்கையில் எப்பயுமே இந்த அமாவாசையாக இருக்கட்டும், நமக்கு அந்த பௌர்ணமியாக இருக்கட்டும், ரெண்டு நாட்களுமே பிரபஞ்சத்துடைய சக்திகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் முழு பௌர்ணமி வருகின்ற இந்த நேரத்தில் நம்ம மனசுக்குள்ளே என்ன வேண்டுதல்கள், என்ன கஷ்டங்கள், மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், இது எல்லாமே நம்ம சந்திர பகவான் கிட்ட அந்த வானத்தில் போய் சும்மா மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு நீங்கள் மனசுக்குள்ளே எந்த வேண்டுதலும் வைக்க வேணாம். சும்மா போய் நீங்கள் நின்னாலே போதும், உங்களுடைய மனசு லேசாகும். ஏன்னா அதனுடைய அந்த கதிர் இயக்கங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலாவிலேருந்து வரக்கூடிய அந்த கதிர் வீச்சுக்கள், அந்த ஒளிக்கற்றைகள், அந்த ஒளி, அந்த பவரானது நம்ம மேலே பட்டாலே போதும், அதுக்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே அப்படி இருந்துக்கிட்டே இருக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் இது மாதிரியான பௌர்ணமி நாட்கள் எல்லாம் நம்மளை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய பேர் நிலாச்சோறு சாப்பிடுவாங்க, மொட்டை மாடியிலலாம் சும்மா அப்படி போய் இருந்துட்டு இருப்பாங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய அந்த ஒளி நம்ம மேலே படணுங்கிற அந்த ஒரே ஒரு தாத்பரிய காரணத்தால் தான் நம்முடைய முன்னோர்கள் இது மாதிரியான கருத்துக்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் நம்ம இது மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் வீட்டில் இது மாதிரி இருக்கிறதுனால இந்த மொட்டை மாடியோட அந்த வெளிச்சம் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. இன்றைக்கி இந்த பௌர்ணமியை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒரே ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. எப்பயுமே இது மாதிரியான பௌர்ணமி நாட்களில் நம்ம அந்த நிலவை பார்த்து, அதுவும் கையில் ஒரு கண்ணாடி டம்ளர் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளரில் தண்ணியோடு வச்சு நம்ம அந்த நிலவுக்கிட்ட நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலுமே நடக்கும். இதுதான் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவோம். இந்த ஃபுல் மூன் மேனிஃபெஸ்டேஷன் கூட இதுக்கு பேர். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரியான இந்த கண்ணாடி நம்ம டம்ளர் நம்ம தண்ணி வச்சு இப்படி கேட்குறப்ப தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட்ஸ், அதாவது அந்த மூலக்கூறுகள், அந்த அணுக்கள் எல்லாமே நம்ம என்ன மனசில் நினச்சி கேட்குறோமோ அந்த விஷயத்தை அப்படியே உள்வாங்கி கிரகிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்ம தண்ணி வந்து வச்சு இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, அது இந்த முழு பௌர்ணமி நாளன்னைக்கு ரொம்ப ரொம்ப 200% நமக்கு ரிசல்ட் கொடுக்கும்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இப்படி ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டோட மொட்டை மாடி, பால்கனி எங்கே நிலா தெரியுதோ அந்த இடத்துக்கு போய்க்கோங்க. தண்ணி நீங்கள் உங்களால் எவ்வளவு குடிக்க முடியுமோ அது மட்டும் எடுத்தால் போதும். நிறைய பேர் ஒரு டம்ளர் தண்ணி வந்து இப்போ டக்குன்னு குடிக்க மாட்டாங்க. அப்படிங்கிறவங்க முக்கால் டம்ளர் தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த முழு நிலவு வரக்கூடிய அந்த இடத்துல நிலாவை பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆத்மார்த்தமாக நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன், உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன தேவை, ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களோட அச்சீவ் என்ன பண்ணணும், இல்லாட்டி உங்களுக்கு என்ன இப்போ உடனுக்குடனே தேவைப்படுது, உங்களுக்கோ உங்களுடைய கணவருக்கோ இல்லாட்டி நம்ம பசங்களுக்கு, இல்லை வேறு தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருக்குன்னா அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அது நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம மனசில் நினச்சி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி நீங்கள் அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சால் எப்படி சந்தோஷமாக இருக்கும், அது மாதிரி கற்பனையில் நினச்சிக்கிட்டு நம்ம thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து குடிச்சிடணும். இவ்வளோதாங்க. சீக்கிரமாகவே நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். இல்லாட்டி அதற்கான ஒரு வாய்ப்புகள், ஒரு சான்ஸு, வழிகள் ஏதாவது ஒரு மூலமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி கொடுக்கும். இதுதான் சிம்பிளான ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். இதை சாதாரண நாட்களில் நம்ம பண்ணுறதை விட இது மாதிரி முழு பௌர்ணமி நாட்களில் பண்ணால் அதுக்கு 200%, அதாவது டபுள் ட்ரிபிளாக நமக்கு வந்து டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். அதனால் இன்றைக்கி இதை வந்து யாருமே தவற விடாதீங்க. அடுத்தபடியாக இன்னொரு ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தட், பேலீஃப் மெத்தட், பிரியாணி இலை. கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகளிலுமே பிரியாணி இலை இருக்கும். அப்படி பிரியாணி இலை இல்லாதவங்க இந்த தண்ணி மெத்தட் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிரியாணி இலை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம கிழிசல் இல்லாத ஒரு பிரியாணி இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் க்ரீன் கலர் இல்லாட்டி ப்ளூ கலரில் ஏதாச்சும் ஒரு ஸ்கெட்சு, மார்க்கர் அது மாதிரி ஒரு பேனா எடுத்துகிட்டு உங்களுக்கான ஒரே ஒரு விஷ், ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியான ஒரு மெசேஜை நீங்கள் எழுதணும். உங்களுக்கு ஏதாவது நல்ல வேலை உங்களுக்கு வேணுமா, இல்லை உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், இது எல்லாமே நமக்கு கிடச்ச மாதிரி எல்லாமே வந்து முடிஞ்சு நமக்கு ஏற்கனவே இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஒரே ஒரு லைன் மட்டும் அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை நம்ம கையில் அப்படியே ஆத்மார்த்தமாக நீங்கள் வச்சுட்டு அந்த முழு நிலவுக்கிட்ட ஒரு நிமிஷம் அப்படியே மனசில் நீங்கள் நல்லா நீங்கள் வேண்டிக்கோங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு அதிகபட்சமாக ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வேண்டிக்கலாம். வேண்டி முடிச்சுட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு விளக்கு இல்லாட்டி ஒரு கேண்டில் வச்சு அந்த பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரியாணி இலையை நீங்கள் ஃபுல்லாக எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை அப்படியே அங்கே எங்கே நீங்கள் நிற்கிறீங்களோ மொட்டை மாடி பால்கனியில் அப்படியே ஊதி விட்டுடலாம். அதாவது நம்மளுடைய மெசேஜ் வந்து யூனிவர்ஸ்க்கு போயாச்சு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் அந்த பிரியாணி இலையில் எழுதுறீங்களோ அந்த விஷயம் கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும்.
இப்படி தாங்க இது மாதிரி முழு பௌர்ணமி வர அன்னைக்கு இது மாதிரி ரெண்டு சிம்பிளான மெத்தடு தான் நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு முறை இது மாதிரி பௌர்ணமி வரப்பையும் இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து அன்றைக்கி வந்திருக்கக்கூடிய தைப்பூசம் முருகனுடைய அருள் ப்ளஸ் குருவுடைய அருள், அதோடு இந்த பிரபஞ்சத்துடைய அருள், நமக்கு எல்லாருடைய அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம இப்படி பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேட்குறப்ப நிச்சயமாக அந்த இறையருளும் திருவருளும் குருவருளும் எல்லாம் சேர்ந்து நம்ம வேண்டிய விஷயங்கள் வேண்டிய மாதிரியே அதுவும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி ராத்திரி இந்த ஒரு மெத்தடை மறக்காமல் நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இது பீரியட்ஸ் டைம்லலாம் பண்ணலாமா அப்படின்னு சந்தேகங்கள் வரும். இந்த மெத்தட் யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணலாம். அது இந்த தண்ணி மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாதாரண ஒரு பேச்சுலர்ஸ் கூட நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு போய் பண்ணலாம். அதனால் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆனால் ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட். கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி நைட் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, thank you universe அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவிடுங்க. இந்த பதிவை மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.